செல்லபிள்ளையார்குப்பத்தில் ஜெகதீஸ்வரருக்குகார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு. 108 சங்குகளுக்கு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் அடங்கிய நெடுவரம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட செல்லப்பிள்ளையார் குப்பத்தில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜெகதீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு சிவலிங்கம் சதுர வடிவில் இருப்பதால் சித்தர்கள் அல்லது முனிவர்கள் இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருப்பார்கள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த கோவில் முற்றிலும் இடிந்து விழுந்து தரைமட்டமாகி போனது. தற்போது வெட்ட வெளியில் சிவலிங்கம் மட்டுமே இருக்கின்றது. இதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த சில சிவபக்தர்கள் தற்போது தற்காலிகமாக கூரை அமைத்து தினந்தோறும் ஜெகதீஸ்வரருக்கு பூஜை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு ஜெகதீஸ்வரருக்கு 108 சங்காபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. சிவபெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து பூஜிக்கப்பட்ட 108 சங்குகளில் இருந்த புனித நீரை சிவலிங்கத்தின் மீது பக்தர்கள் ஊற்றி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து விதவிதமான காய்கறிகள், பழங்கள் படையலிடப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிவனை வழி.